ஈஸ்வரியை காப்பாற்றின பாக்கியாவுக்கு கோபி கொடுக்குற டார்ச்சர், தோற்ற அவமானத்தில் சவால் விடுற ராதிகா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Bakyalakshmi serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த Bakyalakshmi சீரியலில் ஈஸ்வரி கோபியை தலைமுழுகிறதுனால துவண்டு போன கோபி ராதிகாவோட வீட்டுக்கு போகிறாரு. போனதும் ஆக்ரோஷமாக பொங்குவார் அப்படிங்கிற மாதிரியே எதிர்பார்த்தா நடந்த விஷயத்த ராதிகா கிட்ட சொல்லி புலம்பி தவிக்கிறாரு. இது வரைக்கும் எவ்வளவோ விஷயங்கள் நடந்திருக்குது, ஆனாலும் என்னோட அம்மா எனக்கு தான் சப்போர்ட்டிவாக இருந்திருக்கிறாங்க. ஆனால் இந்த விஷயத்தில் நான் பண்ண துரோகத்தினால அவங்க என்ன மன்னிக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியா, இனி என் பிள்ளையே இல்லை அப்படிங்கிற மாதிரியா சொல்லி என்னை தலைமுழுகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா ராதிகா கிட்ட கண்ணீர் வடிச்சுட்டே பேசுகிறாரு. அதுக்கப்புறமா கோபியை சமாதானப்படுத்துகிற விதமாக ராதிகா ஆறுதல் படுத்துகிறாங்க. அடுத்ததா பாக்கியா ராதிகா அண்ட் மயுவை பார்க்குறாங்க. பார்த்ததும் மயு ரொம்ப நல்ல பொண்ணு, அவள் பேரில் தான் அர்ச்சனை பண்ணிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரியா பாக்கியா ராதிகா கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு நீங்கள் என்னோட மகளை என்னோட பெர்மிஷன் இல்லாமல் எப்படி கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தீங்க, அது ரொம்ப தப்பு. மயு உங்ககிட்ட நடந்த உண்மையை சொன்னதும் நீங்கள் என்கிட்ட சொல்லியிருந்தீங்க அப்படின்னா நானே அந்த கேஸை வாபஸ் வாங்கியிருப்பேன். ஆனால் படிக்கிற பொண்ணை, அதுவும் சின்ன பொண்ணை இப்படி கோர்ட்டு கேஸுன்னு கூட்டிகிட்டு வந்து ரொம்ப தப்பு பண்ணிட்டீங்க. இனியாவுக்கு இப்படி ஒரு நிலைமை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சும்மா இருப்பீங்களா? எல்லாத்துக்கும் காலம் பதில் சொல்லும் அப்படிங்கிற மாதிரியா ஈஸ்வரியோட கேஸில் தோத்து போன அவமானத்தில் பாக்கியா கிட்ட ராதிகா சவால் விட்டுட்டு போகிறாங்க. அடுத்ததாக சமையல் போட்டி நடக்குது அப்படிங்கிற மாதிரியா பழனிசாமி பாக்கியாவோட வீட்டுக்கு வந்து பாக்கியாவை கலந்து கொள்ள சொல்கிறாரு. அதுக்கு பாக்கியா நான் எப்படி இதில் கலந்துக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. உடனே ஈஸ்வரி நீ இதில் கலந்து ஜெயித்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரியா ஊக்கப்படுத்தி பேசுகிறாங்க. அதுக்கப்புறமா பாக்கியா சரி அப்படிங்கிற மாதிரியா போட்டியில் கலந்துக்கிறதுக்கு பேர் கொடுத்து சமையல் நிகழ்ச்சிக்கும் தயாராகிட்டாங்க. அதே மாதிரி கோபியும் பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு ஜெயிக்கிறதுக்கு ஆசைப்படுறாரு. ஆனால் பாக்கியா கலந்துக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சதும் பாக்கியாவோட மோதுறதுக்கு நினைக்கிறாரு கோபி. ஈஸ்வரியோட பிரச்சனையில் பாக்கியா எந்த அளவுக்கு மெனக்கெடுத்து ஈஸ்வரியை காப்பாற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது கோபிக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும். அண்டு பாக்கியா பற்றி அவர் இந்த இடத்துலையாச்சும் ஓரளவுக்கு புரிஞ்சிருப்பார். அந்த வகையில் பாக்கியாவோட அருமையும் குடும்பத்தை எப்படி அவங்க பார்த்துக்கிறாங்க, அம்மாவுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை அப்படிங்கிறப்ப அவங்க எப்படி கை கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியா பாக்கியா மேலே பார்த்தீங்கன்னா கோபிக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும் அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. பட் மறுபடியும் பாக்கியாவோட மோதிர விதமாக தான் இப்போ சமையல் போட்டி அப்படிங்கிற நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு பாக்கியாவுக்கு எதிராக ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரியா கோபி நினைக்கிறாரு. அதன்படி ஈஸ்வரி கிட்ட காலை விழுந்து ஆசீர்வாதமும் பண்ண சொல்கிறாரு கோபி. ஆனால் ஈஸ்வரி இந்த போட்டியில் பாக்கியா தான் ஜெயிப்பா அப்படிங்கிற மாதிரியா கோபியை நோஸ் கட் பண்ணிடுறாங்க. இது எல்லாமே தொடர்ந்து எப்படியாச்சும் பாக்கியாவை தோற்கடித்து அவமானப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரியா கோபி பார்த்தீங்கன்னா நடக்க போகிற இந்த சமையல் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு டார்ச்சர் கொடுக்க போகிறாரு. பட் பாக்கியா பார்த்தீங்க அப்படின்னா சமையல் நல்லாவே பண்ணுவாங்க. பட் கோபிக்கு ஒரு காஃபி கூட ஒழுங்காகவே போடவே தெரியாது. ஸோ அவர் எப்படி இந்த ஷோவில் கலந்துக்கிட்டு ஜெயிக்க போகிறாரு அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு லாஜிக்கே இல்லாத ஒரு விஷயமா இருந்தாலும் ஸோ அதுக்குமே எதனா ட்விஸ்ட் வச்சு தான் கண்டிப்பாக இந்த போட்டியை வந்துட்டு பண்ண போகிறாங்க. ஸோ எனிவே நீங்கள் இந்த சீரியல் தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த சீரியல் குறித்த உங்களுடைய கதைக்களம் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.